Hello friends, welcome to Dailyvlog channel. இன்றைக்கி குயிக்காக ரெசிபிக்குள்ளே போயிடலாம். நான் வந்து இன்றைக்கி Chicken Biriyani தான் பண்ண போகிறேன். தம் போட்டு Chicken Biriyani தான் பண்ண போகிறேன். ஸோ எப்படி ஈஸியாக பண்ணலாம் அண்ட் சிம்பிளாக பண்ணலாங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். பை the வே, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு ரெசிபி. நான் வந்து இப்போ Biriyani ரொம்ப ரொம்ப ஃப்ரீக்குவெண்ட்டாக செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அதனால் வந்து டக்குன்னு எப்படி செஞ்சாலுமே ரொம்ப சூப்பராக வருது. ஸோ நீங்கள் இதே மாதிரி ரெசிபி ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணுங்கள். ஆயில் பார்த்தீங்கன்னா நான் வந்து பாதி கடலெண்ணெயும் பாதி தேங்காய் எண்ணெயும் தான் நான் ஊற்றிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து கடலெண்ணெய் மட்டும் ஊற்றுறனாலும் ஊற்றலாம். பட் Biriyani க்கு வந்து தேங்காய் எண்ணெய் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் தேங்காய் எண்ணெயும் ஊற்றி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நான் வந்து 2 பட்டை, ஒரு சின்ன கிராம்பு, கல்பாசி, Biriyani இலை, இது எல்லாத்தையுமே முதல்ல தாளிப்புக்கு நம்ம சேர்த்துடலாம். கல்பாசி வந்து ரொம்ப சூப்பர் ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ அது நீங்கள் கிடைக்கலனா பரவாயில்ல, பட் கிடச்சதுன்னா கண்டிப்பாக கல்பாசி சேர்க்க ட்ரை பண்ணுங்கள். அதே ஆயிலில் வந்து முதல்ல பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் புதினா. இந்த தாளிப்புக்கு வந்து பச்சை மிளகா புதினா போட்டிங்கனாலே நல்ல ஒரு ஸ்மெல் கிடைக்கும். அந்த ஆயிலில் வந்து அந்த காரம் இறங்கும். அப்போ உங்களுக்கு Biriyani யில் வந்து நல்லா சூப்பராக ஸ்பைஸியாக இருக்கும். அதுக்காக தான் நான் ஆயிலே வந்து பச்சை மிளகாவையும் புதினாவையும் தாளிக்க சொல்கிறேன். ஸோ அது வந்து போட்டு ஒரு 2 செகண்ட்ஸ் விட்டிங்கன்னா போதும். ரொம்ப வதக்கணும் அப்படின்லாம் எதுவும் அவசியம் இல்லை. நல்லா ஆல்ரெடி ஆயில் ஹாட்டாக இருக்கனால நீங்கள் போட்ட உடனே அது டக்குன்னு பொரிஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து 1 kg biryani தான் பண்ண போகிறேன். 1 kg ஒரு 5 to 6 members நம்ம சாப்பிட்லாம். இப்போ வந்து 1 kgக்கு நான் ரைஸ் எடுத்திருக்கேன். ஒரு 3/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். 1 kgக்கு 1 kg chicken தான் கரெக்ட் மெஷர்மெண்ட்டு. இதில் Biriyani யில் போடுற சிக்கன் வந்து அவ்வளோக்கா யாரும் சாப்பிட மாட்டாங்க. ஸோ ஃப்ரைக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். அதனால் வந்து 1 kg ரைஸும் ஒரு 3/4 கிலோ சிக்கனும் எடுத்திருக்கேன் இன்றைக்கி Biriyani க்கு. ஸோ அதுக்கான மெஷர்மெண்ட்ஸ் தான் நான் இப்போ போட்டுட்ருக்கேன். ஸோ ஆனியன் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ், ரொம்ப பெரிய வெங்காயம் இல்லை, கொஞ்சம் மீடியம் சைஸில் ஒரு 4 ஆனியன் நல்லா நீளமாக கட் பண்ணி ஆனியன் நல்லா வதக்கணும். ஸோ ஆனியனே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் நான் வதக்கியிருப்பேன். நல்லா வதங்கணும். ப்ரௌன் கலர் ஆக்கிடாதீங்க. ப்ரௌன் கலர் ஆக்குனீங்கன்னா நல்லா இருக்காது. கொஞ்சம் ஒரு கோல்டன் கலர் வர வரைக்கும் வதக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து தக்காளி சேர்த்துக்கோங்க. ஸோ தக்காளி பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து 2 மீடியம் சைஸ் தக்காளி தான் நான் சேர்த்துருக்கேன். ஸோ தக்காளி நிறைய சேர்த்திங்கன்னா அது வந்து கொஞ்சம் தக்காளி சாப்பாடு மாதிரி ஆயிரும். அதனால 2 தக்காளி போதுமானது தான். அந்த தக்காளி வந்து ரஃப்பாக சாப் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாம். ரொம்ப பொடி பொடியாக நறுக்க வேண்டிய அவசியம் இல்லை Biriyani க்கு. தக்காளி வந்து நல்லா சாஃப்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா பூண்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கட்டும், இஞ்சி கொஞ்சம் கம்மியாக இருக்கட்டும். அப்போ தான் அந்த ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அது வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் கொஞ்சம் பெரிய ஸ்பூனு, 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க.
இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் இதில் மசாலா பொடின்னு சேர்க்குறது வந்து வெறும் மிளகா பொடியும் Biriyani மசாலா தான் சேர்க்குறேன். Biriyani மசாலா நான் வீட்டிலே அரைச்சது தான். அதோட ரெசிபி வேணுன்னா சொல்லுங்கள், நான் இன்னொரு vlogல போடுறேன். பட் நீங்கள் வந்து பேக்கெட்டில் கிடைக்கிற Biriyani மசாலா சேர்த்திங்கனாலும் சூப்பராக தான் இருக்கும். அது கூடவே வந்து தயிர். ஸோ இந்த தயிர் வந்து கொஞ்சம் புளிப்பு கம்மி தான், கப் தயிர் தான் என்கிட்ட அன்றைக்கி இருந்துச்சு, அதனால் கப் தயிர் தான் நான் சேர்த்துக்கிட்டேன். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன், அதாவது ஒரு ஃபுல் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கணும். எல்லா ஸ்டேஜ்லேயும் நான் வந்து பார்த்திங்கன்னா மூடி வச்சு வதக்குவேன். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், அடி பிடிக்காமல் இருக்கும், ஃப்ளேவர் அப்படியே உள்ளேயே இருக்கும். அதனால் வந்து நான் மூடி வச்சு தான் நான் வந்து வதக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறமா நான் வந்து இந்த பச்சை வாசம் பொடி போட்ட பச்சை வாசம்லாம் போனதுக்கப்புறமா சிக்கன் வாஷ் பண்ணி வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த சிக்கனையும் இதில் சேர்த்துட்டு மறுபடியும் இன்னும் கொஞ்சம் புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். எல்லா ஸ்டேஜ்லேயும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த புதினா கொத்தமல்லி சேர்க்குறப்போ அந்த ஸ்மெல் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே பிரியாணியோட ஸ்மெல், ஆப்வியஸ்லி நம்ம Biriyani தான் செய்கிறோம், அந்த ஸ்மெல் தான் வரும். பட் அந்த புதினா கொத்தமல்லியோட ஸ்மெல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், அதனால் சேர்த்துக்கோங்க. பட் குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னா அதை பொறுக்கி வைக்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் நம்ம ஸ்டார்டிங்கில் சேர்த்தோம் இல்லையா, அது மட்டும் போதும், இடையில எதுவும் நீங்கள் சேர்க்க வேண்டாம். ஸோ வந்து நான் சிக்கன் சேர்த்ததுக்கப்புறமா மறுபடியும் ஒரு 3 minutes to 4 minutes, ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வேண்டாம், ஏன்னா சிக்கன் ஈஸியாக குக் ஆயிரும். கவர் பண்ணி அந்த சிக்கனில் வந்து நம்ம போட்ட மசாலா எல்லாம் உள்ளே இறங்கணும். சிக்கனை நல்லா வதக்கி விட்டிங்கனாலே உள்ளே நல்லா இறங்கிரும். ஸோ அதுக்காக நான் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துடும். நம்ம மசாலாவில் போட்டிருக்க எண்ணெயெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் ஒரு 3 மினிட்ஸ் க்ளோஸ் பண்ணி வச்சு நல்லா வேக விடுங்க. சிக்கனும் நல்லா வேகலை, ஒரு ஹாஃப் குக் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் நம்ம தண்ணி மெஷர் பண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து எப்போவுமே சீரக சம்பா அரிசியில் தான் வந்து Biriyani பண்ணுவேன். ஏன்னா அந்த டேஸ்ட்டு தான் வந்து எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். எனக்கும் பர்சனலி சீரக சம்பா ரைஸ் தான், பிரியாணினா சீரக சம்பா ரைஸ் அந்த மாதிரி தான். ஸோ அதுக்கு என்ன மெஷர்மெண்ட்டுனா, 1 கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி, இல்லை 1 கிளாஸ் அரிசினா 2 கிளாஸ் தண்ணி, 1:2 ரேஷியோ தான். ரைஸ் வந்து 1 கப் எடுக்கிறீங்கன்னா 2 கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கூட நீங்கள் ஊற்ற வேண்டாம். ஆல்ரெடி இந்த ரைஸை வந்து நம்ம எப்போ சோக் பண்ணணும் அப்படின்னா, ஊற போடணும் அப்படின்னா, நம்ம Biriyani பாத்திரத்தை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றுறோம் இல்லைங்களா, அந்த நேரத்தில் கரெக்டாக தண்ணி ஊற்றி வச்சுருங்க. கழுகி தண்ணி ஊற்றி வச்சுருங்க. ஸோ நம்ம தண்ணி இங்கே பார்த்திங்கன்னா பிரியாணியோட தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா அந்த தண்ணி அப்படியே ஸ்ட்ரெயின் பண்ணி அந்த அரிசியை அதில் போட்டுருங்க. ஸோ இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து ஒரு ஸ்ட்ரெயினரில் அரிசி எடுத்து வச்சு அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ண மாட்டேன், ஊற வச்சு தான் இருப்பேன். ஸோ கரெக்டாக இங்கே தண்ணி கொதிக்கிற நேரத்தில் நான் அந்த அரிசியை வந்து ஃபில்டர் பண்ணி இதில் போட்டுருவேன். ரைஸ் வந்து ஒன்றில் ஒன்று ஒட்டாமல் அவ்வளோ சாஃப்டாக ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு இந்த Biriyani.
அதனால் நீங்கள் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். அரிசியை வந்து கரெக்டாக நம்ம எண்ணெய் சூடு பண்ணுறப்போ அரிசியில் தண்ணி ஊற்றி கழுகி வச்சுருங்க. அதுக்கப்புறமா நாம் Biriyani க்கு தேவையான தண்ணி ஊற்றி அந்த கொதிக்கிற நேரத்தில் அந்த தண்ணியை ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்குள்ளே கொதிச்சிரும். நம்ம தண்ணி அதுக்குள்ளே கொதிச்சிரும். அதுக்கப்புறம் இந்த அரிசியை சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா உப்பு செக் பண்ணணும் நம்ம, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ உப்பு, புளிப்பு, காரம் இது மூணுமே கொஞ்சம் ஒரு பாயிண்ட் அதிகமாக இருக்கணும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு நம்ம ஆல்ரெடி சேர்த்துட்டோம். ஆக்சுவலி நான் அதை சொல்ல மிஸ் பண்ணிட்டேன், பட் வீடியோவில் காட்டியிருக்கேன். உப்பு வந்து கைப்பிடி ஒரு அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு தெரியும் இல்லையா, அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரிசி போட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இன்னும் தண்ணி அதில் இருக்குது. ஒரு டைம் கலக்கி விட்டு மறுபடியும் நான் மூடி வைக்கிறேன். கொஞ்சம் தண்ணியெல்லாம் கம்ப்ளீட்டாக அதில் போகிற வரைக்கும் நம்ம வந்து மூடி வச்சு தான் வேக வைக்கணும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து தோசைக்கல் மேலே வச்சிடலாம். வீட்டில் தம் போடுறது ரொம்ப ஈஸி. ஒரு தோசைக்கல் அடியில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம Biriyani போட்ட மேலே வச்சுக்கோங்க. ஃபுல் ஃப்ளேமில் 5 மினிட்ஸ் வைங்க. அதை வந்து சிம் பண்ணிவிட்டு இன்னொரு 5 மினிட்ஸ் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. மேலே ஒரு ஹெவியான வெயிட் வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம Biriyani ரெடி ஆயிரும். நீங்கள் ஒரு 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா வேறு எதுவுமே நீங்கள் பண்ண தேவையில்லை. மேலே வந்து கொஞ்சமாக நெய், புதினா இதெல்லாம் தேவைன்னா நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் போட்டு Biriyani ஓப்பன் பண்ணிங்கன்னா பக்காவான ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் Biriyani ரெடி. நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் கொடுங்க, என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.